வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னங்க, என்ன பிடிச்சிருக்கு? யாரை பிடிச்சிருக்கு? யாருக்கு பிடிச்சிருக்கு? எதை பிடிச்சிருக்கு? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாங்களா? எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்குங்க. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கப்ப எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு, எல்லாரையும் பிடிச்சிருக்கு, மனசு ஆனந்த கூத்தாடுது. ஆனால் இந்த துன்பம் கஷ்டம் வந்துருச்சுன்னா உடனே ஒரு புலம்பல், எனக்கு எப்போவுமே கஷ்டம்தானா, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படியெல்லாம் துன்பம் வருதோ, மற்ற எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, எனக்கு விடிவு காலமே வராதா, இந்த கடவுளுக்கு என்மேல் இரக்கமே இல்லையா, அவனுக்கு என்னை பிடிக்கவே இல்லையா அப்படின்னு மனம் ஓயாமல் புலம்புது. இந்த மாதிரி தாங்க ஒரு அன்பர் மகா பெரியவா காஞ்சி பெரியவா கிட்ட போய் புலம்புறாரு. இறைவனுக்கு என்னை ஏன் பிடிக்கல, நான் என்ன தவறு செஞ்சேன், ரெகுலராக அவனை துதிப்பாடிக்கிட்டு தானே இருக்கேன், அவனே சரணம்னு இருக்கிற எனக்கு ஏன் எப்போவுமே கஷ்டத்தை தர்றான், இந்த துன்பத்துக்கு முடிவு தான் என்ன, அவனுக்கு என்னை பிடிக்கிற மாதிரி நான் இன்னும் என்ன செய்யறது சாமி, எனக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு பெரியவர்கிட்ட சரண்டர் ஆயிட்டார். மகா பெரியவா உடனே சிரிச்சுக்கிட்டே அந்த பக்தனை கூப்பிட்டு, யார் சொன்னது உனக்கு இறைவனை பிடிக்கலன்னு? உன்னை பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் இத்தனை கஷ்டத்தையும் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னார். உடனே அந்த அன்பர், இது என்ன சாமி அநியாயமாக இருக்குது, என்னை பிடிச்சிருக்குதுன்னா எனக்கு சந்தோஷத்தை எல்லாம் கொடுக்கணும், கஷ்டத்தை கொடுக்குறாரே, இது சரியா? நாமெல்லாம் நமக்கு பிடிச்சவங்களுக்கு என்ன செய்வோம்? அவங்களுக்கு பிடிச்சதை தானே செய்வோம், பிரியமானதை தானே கொடுப்போம். ஆனால் கடவுள் எனக்கு தொடர்ந்து துன்பம் தந்துக்கிட்டே இருக்கார் அப்படின்னா அவருக்கு என் மேலே பிரியமே இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். அன்பரின் புலம்பல் தொடர்ந்தது. பெரியவா உடனே கருணையோட, அப்பா கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறாரு. இதை பாரு, இப்போ நீ போட்டுக்கிற வேஷ்டி சட்டை உனக்கு பிடிச்சது தானே, ஏதோ ஒரு விசேஷத்தின் போது போகிறதுக்காகத்தானே நீ ஆசைப்பட்டு கட்டின்றது தானே அப்படின்னு கேட்டார். உடனே அந்த அன்பர், ஆமாம் சாமி, உங்களை பார்க்க வர்றதுக்காக எனக்கு பிடிச்ச இந்த வேஷ்டி சட்டையை போட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அப்பாவியாக பதில் சொன்னார். பெரியவா அந்த அன்பரை ஆழமாக பார்த்துட்டு, அப்போது உனக்கு பிடிச்ச என்னையை பார்க்கறதுக்காக நீ உனக்கு பிடிச்ச இந்த வேஷ்டி சட்டை அந்த ட்ரெஸ்ஸோடு வந்திருக்க, இந்த வேட்டி சட்டை நல்லா தூய்மையாக பளிச்சுன்னு இருக்குது. அந்த மாதிரி பளிச்சுன்னு ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது நீ கட்டிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸை பளிச்சுன்னு வெளுப்பாக சுருக்கம் இல்லாமல் மடிப்போடு இருக்கணுங்கிறக்காக நீ இந்த சட்டையை வேட்டியெல்லாம் என்ன பாடுபடுத்தியிருக்க கொஞ்சம் யோசிச்சு பாரு. சோப்பு போட்டு துவைச்சிருப்ப, கல்லில் போட்டு படார் படார்னு அடிச்சிருப்ப, போதாக்குறைக்கு நீளத்தை வேற கொட்டியிருக்க, இருக்க புழிஞ்சிருப்ப, நாலு உதறல் உதிரி வெயிலில் காய போட்டது மட்டும் இல்லாமல் சுட சுட இஸ்திரி பெட்டியை வச்சு இழுத்துருப்ப. இதெல்லாம் எதுக்காக? இந்த வேஷ்டியை இன்றைக்கி கட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே. இந்த வேட்டி சட்டை உனக்கு பிரியமானது தான். ஆனால் நீ அதை என்ன பாடுபடுத்தி இருக்க தெரியுதா? ஒரு சாதாரண மனுஷனோட பிரியத்துக்காக அவனுக்கு விருப்பமான பிரியமான சாதாரண பருத்தி துணியே இந்த பாடுபடுறச்ச பகவானுடைய விருப்பத்துக்காகவே அவர் உன்னை பிரியமாக தன்னோட ஐக்கியப்படுத்திக்கணும்னு நினச்சாருன்னா உனக்கு அவர் தர்ற துன்பமெல்லாம் எம்மாத்திரம்? அதுவும் அந்த துன்பமெல்லாம் உனக்கு எதுக்காக தந்தார்? அவர் உன் மேலே வச்சிருக்கிற பிரியத்தினால தான். உன்னை தன்னோட ஐக்கியமாக்கிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் உன்னோட எல்லா ஜன்ம கர்மாக்களையும் அடித்து துவைச்சி காய போட்டு பெட்டி போடுற செயல்தான் உனக்கு வர்ற துன்பமெல்லாம், புரிஞ்சுதா அப்படின்னு கேட்டார். ஜன்ம கர்மாக்களா அப்படின்னா என்ன? நாம் கொஞ்சம் சிந்திக்கலாம். எத்தனை விதமான வினைப்பதிவுகள் நம் கருமையத்தில் இருப்பாகி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அருட்தந்தை ரொம்ப விளக்கமாக ஞானக்களஞ்சிய கவிதையில் விளக்கியிருக்காருங்க. முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவு அனைத்தும் உண்டு, பின்னே நீ செய்வினைக்கு புலன் ஐந்தும் இயங்கி பெற்ற பழக்கப்பதிவும் உண்டு. அதாவது சஞ்சித பிராரப்த ஆகாமிய வினைப்பதிவுகள் மூன்றும் உள்ளன. அந்த வினைப்பதிவுகளை போக்குறதுக்கு என்ன செய்யணும்? உன்னை நீ உள்ளுணரும் அகத்தவம் மாற்றினால் ஒவ்வொரு பழிப்பதிவுகளும் பழிச்செயல் பதிவுகளும் அகற்றப்படும். வினை தூய்மை அனைவருக்கும் இன்பம் நல்கும். துன்பங்கள் வரும்போது அவற்றினை மகிழ்வோடு ஏற்று நல்வினைகள் செய்வதன் மூலம் அத்துன்பம் அகற்றி விளைவறிந்த விழிப்பு நிலையோடு வாழலாம். துன்பத்திற்கு காரணம் இறைவன் இல்லை, அவரவரது வினைப்பதிவே என்ற விளக்கத்தினை அறிந்து கொண்டோம். செயல்களிலே விளைவாக சிவத்தின் செய்கை சிறந்து விளங்கும் என்ற உண்மை தெரிந்து உணர்ந்ததால் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த மெய்ஞான வாழ்வு பிடிச்சிருக்கு. மனவளக்கலை யோக வாழ்வு பிடிச்சிருக்கு. அருட்தந்தை வழியில் தொண்டாற்றி இன்பம் காண பிடிச்சிருக்கு. மிகவும் நன்றி. வாழ்க வளமுடன்.